Hi hello friends, welcome to RANI'S OFFICIAL. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா அவல் பரோட்டா தான் பார்க்க போறோம். இப்போ நான் இந்த கப்பில் வந்து முக்கால் கப்புக்கு நான் அவல் வந்து அளந்து எடுத்து வச்சிருக்கேன். அளந்து எடுத்து இந்த கிண்ணத்துல கொட்டி வச்சிருக்கேன். இதை வந்து நான் நல்லா 2-3 தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துட்டு வந்திருக்கேன். இதை வந்து நம்ம நல்ல தண்ணி ஊற்றி ஒரு 1/2 an hour ஊற வைக்கணும். இது ஊறட்டும். நான் தண்ணி சேர்த்து ஊற வச்சிடுறேன். நல்லா இது முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க. இது நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். மூடி போட்டு ஊற வச்சிடலாம். அது ஊறுற கேப்பில் நான் 2 உருளைக்கிழங்கு எடுத்து வச்சிருக்கேன். மீடியம் சைஸ் ஒன்று வந்து மீடியம் சைஸில், ஒன்று வந்து கொஞ்சம் சின்னதாக. இந்த 2 உருளைக்கிழங்கையும் நல்லா மசிச்சு எடுத்துட்டு வந்துடலாம். குக்கரில் விசில் வச்சு எடுத்து குக்கரை ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சாச்சு. மூடி போட்டு லாக் பண்ணிடலாம். ஒரு 4-5 விசில் வரட்டும். நல்லா உருளைக்கிழங்கு மசிஞ்சு வேகணும். விசில் வரட்டும், பார்க்கலாம். இப்போ அவல் வந்து நல்லா ஊறிடுச்சு. அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா ஊறி வந்திருக்கு. இதை வந்து தண்ணி சுத்தமாக இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்து ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இல்லை நீங்கள் கையிலேயே மசிக்க முடிஞ்சால் கூட நீங்கள் கையிலேயே மசிச்சுக்கலாம். எனக்கு கொஞ்சம் டைம் இல்லை, அதனால நான் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்றேன். நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு மசிச்சு எடுத்துட்டு வந்து காமிக்கிறேன். தண்ணியே இல்லாமல் நல்லா ஒட்டை பிழிஞ்சிருங்க. இப்போ மிக்சியில் கொடுத்து அவல் வந்து நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. இப்போ உருளைக்கிழங்கும் வேக வச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன். இதை வந்து நல்லா மசிச்சுக்கலாம். கோதுமை மாவு எடுத்து வச்சிருக்கேன். இது நம்ம முக்கால் கப்பு வந்து அவல் சேர்த்துருந்தோம். இது அரை கப்பு அளவுக்கு நம்ம கோதுமை மாவு எடுத்தா போதும். அரை கப்பு இல்லை தேவைன்னா கூட நீங்க எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். அது நம்ம மாவு பிசையும் போது நம்மளுக்கு தேவைங்கிறத தெரிஞ்சதுன்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கொத்தமல்லி தழை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, ஒரே ஒரு சின்ன கேரட்டு திருவி எடுத்து வச்சிருக்கேன். அடுத்து என்ன பண்ணலான்னு இப்போ நான் வேற கடாயில உருளைக்கிழங்க மசிச்சுட்டேன். இப்போ நான் அவளையும் வந்து இதில் சேர்த்துருக்கேன். அவளை சேர்த்து இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுடலாம். நான் கலந்துட்டு காமிக்கிறேன். அவளையும் உருளைக்கிழங்கையும் நல்லா மசிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்ச கோதுமை மாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், கோதுமை மாவை ஆட் பண்ணியாச்சு. கரம் மசாலா, மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், காரத்துக்கு ஏற்ப வச்சுக்கோங்க. இதுக்கு நம்ம சைட் டிஷ்ஷும் தக்காளி தொக்கு செய்வோம். கேரட்டு சீவி வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம், கொத்தமல்லி, அவ்வளோதான். இதில் உப்பு கலந்துக்கலாம். உப்பு கலந்துட்டு நம்ம Chapati மாவு பிசைவோம்ல, அந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். நல்லா உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க, உங்கள் தேவைக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் ஒன்றா நல்லா கலந்து நம்ம Chapati மாவு பார்த்து பிசைஞ்சிக்கலாம். நான் பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான், மாவு பிசைஞ்சாச்சு. இந்த பாருங்க, இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சிருக்கேன். சப்போஸ் நீங்கள் நம்ம உருளைக்கிழங்கு போட்டதுனால அது வந்து கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும் மாவு பிசையும் போது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட கோதுமை மாவு இல்லை மைதா உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். மாவு பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளேயே நமக்கு சைடிஷ் ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதான், இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு ஊறி இருக்கும். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இங்க பாருங்க, மாவு நல்லா ஊறிடுச்சு. அவ்வளவுதான். நல்லா இன்னொரு வாட்டி அழுத்தி பிசைஞ்சிட்டு இதை நம்ம Chapati இதுல வச்சு தேய்க்க வேண்டியதுதான். நான் வந்து கண்ணாடி சீட்டு வச்சிருக்கேன், அதுல தான் தேய்க்க போறேன். நீங்க Chapati பலகையில கூட தேய்ச்சிக்கலாம். இதுல நல்லா கோதுமை மாவு தொட்டு தேய்ங்க, அப்பதான் பிசு பிசுப்புன்னு இல்லாம இருக்கும். நான் தேய்ச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்க பாருங்க, நான் இந்த மாதிரி இந்த கண்ணாடி சீட் இந்த மாதிரி வச்சிருக்கேன். இந்த சீட்ல தான் நான் லைட்டா மாவு தூவிட்டு செஞ்சிருக்கேன். இந்த பாருங்க, இந்த அளவு செஞ்சிருக்கேன், நல்லா வந்திருக்கு. இதே மாதிரி நீங்க மாவு தொட்டு ஃபுல்லா நல்லா செய்யுங்க. செஞ்சுட்டு நான் இப்ப சுட்டு காமிக்கும் போது காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்ப தோசைக்கல் சூடாயிருச்சு. நம்ம இதுல லைட்டா எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். லைட்டா எண்ணெய் தேய்ச்சிட்டு நம்ம செஞ்சு வச்ச அந்த Chapati இதுல எடுத்து போட்டுக்கலாம். இங்க பாருங்க, இந்த அளவு செஞ்சிருக்கேன் நான். இதை வந்து சேஃப் இந்த மாதிரி தான் வரும். ஏன்னா நம்ம எல்லாமே வந்து கொர கொரன்னு இருக்கிற ஐட்டமா போட்டிருக்கோம், அதனால இந்த மாதிரி தான் வரும். நீங்க வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஃபன் பாக்ஸ் மூடி வச்சு ரவுண்டா கட் பண்ணி கூட அழகா செய்யலாம். நான் செய்யல, நான் இதே மாதிரியே செஞ்சுட்டேன். இது வந்து ஒரு பக்கம் வெந்தோடனே திருப்பி இன்னொரு பக்கம் போட்டுக்கலாம். லைட்டா சுத்தி எண்ணெய் ஊத்தி நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். அது வேகட்டும். இப்போ ஒன் சைடு வெந்துருச்சு, நம்ம மறுபக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இங்க பாருங்க, நல்லா வெந்து வந்திருக்கு. திருப்பி போட்டு நல்லா இது பண்ணி அதையும் நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். நான் எடுக்கும்போது காமிக்கிறேன். அவ்வளோதான், இந்த பக்கமும் வெந்துடுச்சு. இங்க பாருங்க, நல்லா வெந்து வந்துருச்சு. அவ்வளோதான், இப்போ எடுத்துடலாம். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் சுட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ டேஸ்டான அவல் பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. இது பரோட்டா இல்ல Chapati எப்படி வேணாலும் நீங்க சொல்லிக்கலாம். நான் அவல் பரோட்டான்னு நான் செஞ்சிருக்கேன். இதுக்கு வந்து நான் சைட் டிஷ்ஷா தேங்காய் சட்னி, மல்லி சட்னி, தக்காளி தொக்கு எல்லாம் செஞ்சு எடுத்து வச்சிருக்கேன். இதே மாதிரி நீங்க உங்க வீட்டுல செஞ்சு பாருங்க. உங்க வீட்டு குட்டீஸ்ங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியா கூட நீங்க செஞ்சு கொடுக்கலாம். உங்க வீட்டு குட்டீஸ்ங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிச்சிருக்கும். இதை நீங்க உங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம RANI'S OFFICIAL subscribe பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நாளைக்கு வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் RANI'S OFFICIAL. Bye.